ஆன்மீக தேடலில் நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளைக்கு கொண்டாடப்படுது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல், அதாவது இன்னைக்கு ரெண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு துவங்கி நாளைக்கு மாலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு காலையில சூரிய உதய நேரத்துல சதுர்த்தி திதியா இருக்கணும்ன்றதுனால ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியை விநாயகர் சதுர்த்தியா நம்ம கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதுசா மண்ணால செய்யப்பட்ட விநாயகரோட சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபடுறது வழக்கம். இந்த வருஷம் எந்த நாள்ல எந்த நேரத்துல விநாயகர் சிலைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும், எந்த நேரத்துல வழிபடணும், எப்போ விநாயகர் சிலையை கரைக்கணும், சிலை வாங்குறதுக்கு நல்ல நேரம் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இன்னைக்கு விநாயகர் சிலை வாங்குறது சிறப்பு. சிலையை வாங்குறவங்க மாலை நான்கு ஐம்பது மணில இருந்து ஐந்து ஐம்பது மணி வரைக்கும், இல்லைன்னா மாலை ஆறு முப்பது மணில இருந்து இரவு எட்டு முப்பது மணி வரையிலான நேரத்துல விநாயகரோட சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கலாம். இன்னைக்கு விநாயகர் சிலையை வாங்கினவங்க நாளைக்கு காலை ஆறு மணில இருந்து ஏழு இருபது மணி வரையிலான நேரத்துல வழிபடலாம். ஒருவேளை இன்னைக்கு விநாயகர் சிலை வாங்க முடியல அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது நாளைக்கு தான் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா நாளைக்கு காலை ஒன்பது பத்து மணியில இருந்து பத்து இருபது மணி வரையிலான நேரத்துல விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபடலாம். விநாயகருக்கு சுண்டல், கொழுக்கட்டை, பாயசம், வடைன்னு இலைய போட்டு படையலிட்டு வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க நாளைக்கு வழிபட்டுக்கலாம். நேரம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று முப்பத்தி ஐந்து மணில இருந்து ரெண்டு மணி வரையிலான நேரத்துல படையல் போட்டு வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை மாலையில செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க நாளைக்கு மாலை ஆறு பத்து மணிக்கு மேல வழிபடலாம். சிலையை எப்போ கரைக்கணும் அப்படின்ற நேரத்தை பத்தி பார்ப்போம். பொதுவா விநாயகர் சிலையை மூன்று இல்லைன்னா ஐந்து நாட்கள் வச்சு வழிபடணும். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி, அதாவது இன்னைக்கு விநாயகர் சிலையை நீங்க வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மூன்றாவது நாளான ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகர் சிலையை எடுத்துட்டு போய் கரைக்கலாம். இதே இது நாளைக்கு விநாயகர் சிலை வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மூன்றாவது நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கரைக்க முடியாது. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால விநாயகரை எடுத்துட்டு போய் கரைக்க கூடாது. அதனால ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு போய் விநாயகர் சிலையை நீங்க கரைக்கலாம். விநாயகர் சிலையை கரைக்கிறதுக்கு எடுத்துட்டு செல்றப்போ ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து எடுத்துட்டு போங்க. விநாயகர் சிலையை கரைக்கக்கூடிய முறை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். வீட்டுல விநாயகர் சிலையை எத்தனை நாட்கள் வச்சிருந்தாலும் சரி, தினமும் விநாயகருக்கு வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், முடிஞ்சா ஏதாவது ஒரு சுண்டல் இல்லைன்னா இனிப்பு நைவேத்தியம் வச்சு கண்டிப்பா படைக்கணும். வீட்டுக்கு கிட்டக்க பொது இடத்துல விநாயகர் சிலையை அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த சிலைகளோட நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சிலையையும் கொண்டு போய் கரைக்கிறதுக்கு வச்சிடலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க நீங்களே வீட்டுக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய நீர்நிலைக்கும் எடுத்துட்டு போய் கரைக்கலாம். அப்படி நீர்நிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுல ஒரு வாளியில தண்ணீர் வச்சு அதுக்கு விநாயகர் சிலையும் வச்சு கரைச்சு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துலயோ இல்லைன்னா பூந்தொட்டிலேயோ ஊற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.